அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இன்றைக்கி நாம் வந்து சூரத்துல் லைல் பார்க்கலாம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லைலி இதா யக்ஷா வன்னஹாரி இதா தஜல்லா வமா ஹலகத் தக்கர வல் உன்ஷா இன்ன சயக்கும் லசத்தா ஃபம்மா மன் ஆதா வத்தகா வசத்தக பில் ஹுசனா ஃபசனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா.
அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். இருளால் தன்னை மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக, பிரகாசம் வெளிப்படும் பகலின் மீது சத்தியமாக, ஆணையும் பெண்ணையும் அவன் படைத்திருப்பவற்றின் மீதும் சத்தியமாக, நிச்சயமாக உங்களுடைய முயற்சி பலவாகும். எனவே எவர் தான தர்மம் கொடுத்து அல்லாஹ்வை அஞ்சுகின்றாரோ, நல்லவற்றை அது நல்லதென்று உண்மையாக்குகிறாரோ, அவருக்கு நாம் சுலபமான சுவர்க்கத்தின் இலேசாக்குவோம். வந்து மக்காவில் அருளப்பட்டது. அல்லாஹ் வந்து இரவின் மீது சத்தியம் பண்ணி பகல் மீது சத்தியம் பண்ணி அவன் என்ன சொல்கிறான்டா, ஆணையும் பெண்ணையும் அவன் படைத்திருப்பதின் மீது சத்தியம் பண்ணி நிச்சயமாக உங்களுடைய முக முயற்சி வந்து பல வகையானது. அது நாம் தான் வந்து முயற்சியில் நல்லது எது கெட்டது எதுன்னு தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அதில் வந்து அல்லாஹ் சொல்கிறான், எனவே எவர் தான தர்மம் கொடுத்து அல்லாஹ்வை அஞ்சி கொண்டாரோ, நல்லவற்றை நல்லதென்று உண்மையாக்கிறானோ, அவருக்கு நம்ம சுலபமான சுவர்க்கத்தின் வழியை லேசாக்குவோம் அப்படின்னு அல்லாஹ் இதில் சொல்கிறான். நாம் அதிக அதிகமாக தானம் தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அடியார்கள் ஒவ்வொரு நாள் காலையில் எழுந்ததும் ரெண்டு வானவங்க இறங்காமல் இருப்பதில்லையாமா. அந்த ரெண்டு விதத்தில் ஒருவர் வந்து, இறைவா உன் வழியில் செலவு செய்யும் ஒருவருக்கு பொருளை வழங்குவாயாக என்று கூறுவார்கள். மற்றொருவர் சொல்வாராமா வானவர், இறைவா செலவழிக்காமல் இருக்கும் நபருக்கு நீ அழிவை கொடுப்பாயாக என்று கூறுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, மூன்று விஷயங்களை உங்களிடம் நான் சத்தியம் செய்து அறிவிக்கிறேன், அதை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள். முதலாவது வந்து தர்மம் செய்வது ஒரு மனிதனின் சொத்தை குறைத்து விடாது. ரெண்டாவது, அநீதம் செய்யப்பட்ட ஒருவன் அது விஷயமாக அவன் பொறுமையாக இருந்தால் அவனுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை அதிகப்படுத்தாமல் இருப்பதில்லை. மூணாவது, யாசகத்தின் வாசலை ஒருவன் திறந்து கொண்டால் இழிவின் வாசலை அல்லாஹ் திறக்காமல் இருப்பதில்லை. அதே மாதிரி அஸ்மா பின்த் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வின் பாதையில் செலவழிக்காமல் செல்வத்தை நீ முடிச்சு போட்டு வைக்க வேண்டாம். அவ்வாறு நீ செய்தால் உனக்கு எதிராக அல்லாஹ்வினால் உனக்கு முடிச்சு போடப்படும் என்று என்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, தூய்மையான பொருளின் தர்மத்தை தவிர மற்ற எதனையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதால் தூய்மையான உழைப்பின் மூலம் உள்ள ஒரு பேரித்தம்பழத்தின் பணத்தை ஒருவன் தர்மம் செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் அதை தன் வலது கையால் ஏற்றுக்கொள்கிறான். பின்பு உங்களின் ஒருவர் தன் குதிரை குட்டியை உயரமாக ஆகும் அளவுக்கு வளர்ப்பது போல் தர்மம் செய்தவருக்காக அந்த தர்மத்தை மலையளவு நன்மையாக வளர்க்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நல்லவற்றை உண்மையாக்குகின்றானோ அவருக்கு நாம் சுலபமான சொர்க்கத்தின் வழியை லேசாக்குவோன்னு அல்லாஹ் வந்து சொல்கிறான். அதுக்கு அடுத்த வசனம்,
وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى وَكَذَّبَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى وَمَا يُغْنِ عَنْهُ مَالُهُ إِذَا تَرَدَّى إِنَّ عَلَيْنَا لَلْهُدَى وَإِنَّ لَنَا لَلْآخِرَةَ وَالْأُولَى فَأَنذَرْتُكُمْ نَارًا تَلَظَّى لَا يَصْلَاهَا إِلَّا الْأَشْقَى அல்லதி கத்தப வதவல்லா.
ஆனால் எவன் கஞ்சத்தனம் செய்து அல்லாஹ்வின் அருளை விட்டு தன்னை தேவையற்றவனாக கருதுகிறானோ, இன்னும் நல்லவற்றை பொய்யாக்குகிறானோ, அப்போது அவனுக்கு கஷ்டத்திற்கு நரக வழிக்கு எளிதாக்கி வைப்போம். ஆகவே அவன் நரகத்தில் விழுந்து விட்டால் அவனுடைய பொருள் அவனுக்கு பலன் அளிக்காது. நேர்வழியை காண்பித்தல் நிச்சயமாக நம் மீது இருக்கிறது. அன்றியும் நிச்சயமாக மறுமையும் இம்மையும் நம்முடையதே ஆகும். ஆதலின் கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பை பற்றி நான் உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கிறேன். அது மிக்க துர்பாக்கியம் உள்ளவர்களை தவிர வேறு எவனும் அதில் புகமாட்டான். அவன் எத்தகையவன் என்றால் நம் வசனங்களை பொய்யாக்கி புறக்கணித்தான். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, ஆனால் எவன் கஞ்சத்தனம் செய்து அல்லாஹ்வின் அருளை விட்டு தன்னை தேவையற்றவனாக கருதுகிறான். கெஞ்சத்தனம் பண்ணுறதுல அல்லாஹ்வுடைய அருளை அவனுக்கு இல்லாத மாதிரி ஆகுதுங்கிறது அல்லாஹ் சொல்கிற. இதில் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, அநீதம் அநியாயம் செய்வதை அஞ்சிக் கொள்ளுங்கள், நிச்சயமாக அநீதம் செய்வது மறுமை நாளின் இருள்களாகும். கஞ்சத்தனத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், நிச்சயமாக கஞ்சத்தனம் வந்து உங்களுக்கு முன் வாழ்ந்தோரை அழித்து விட்டது. அவர்கள் கொலை மூலம் தங்களின் இரத்தத்தை ஓட்டிக்கொள்ளவும் தங்களுக்கு தடை செய்யப்பட்டதை ஆக்குமாக்கி கொள்ளவும் அவர்களை அது தூண்டிவிட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. இது முஸ்லீமில் வந்து இந்த ஹதீஸ் பதிவாயிருக்குது. அல்லாஹ் சொல்கிறான், எவன் கஞ்சத்தனம் செய்து அல்லாஹின் அருளை விட்டும் தன்னை தூ தேவையற்றவனாக கருதுகிறானோ, இன்னும் நல்லவற்றை பொய்யாக்குறானோ, நல்ல சத்தியத்தை வந்து எத எவன் பொய்யாக்குறானோ அப்போது அவனுக்கு கஷ்டத்திற்கு நரக வழியை நம்ம எளிதாக்கி வைப்போன்ட்டு. அவன் நரகத்தில் விழுந்து விட்டால் அவனுடைய பொருள் வந்து அவனுக்கு எந்த பலனும் அளிக்காது. நேர்வழி காண்பித்தல் நிச்சயமாக நம்மீது தான் இருக்கிறது.
அல்லாஹ் வந்து இந்த உலகங்கிற தேர்வு கழித்தன மனிதனை வந்து ஒன்றும் அறியாதவனை அவன் வந்து விட்டு விடவில்லை. மாறாக வாழ்வில் பல்வேறு பாதைகளை நேரான பாதை என மனிதனுக்கு அறிவித்து விட்டுட்டு பொறுப்பை அல்லாஹ் தானே ஏற்றுக்கொண்டுள்ளான். இரண்டு இம்மை மறுமை ரெண்டும் அதிபதி அல்லாஹ் தான் ஆவான். நீங்கள் இம்மையை கேட்டால் அதுவும் அவனிடமே கிடைக்கும், மறுமை கேட்டால் அது வழங்குபவனும் அவனே. இனி முடிவு செய்வது உங்கள் பணியாகும். அவனிடமிருந்து நீங்கள் எதை கேட்க வேண்டும் என்று மூன்று இறை தூதர்களின் வாயிலாகவும் இறை வேதத்தின் வாயிலாகவும் சமர்ப்பிக்கப்படும். அந்த நன்மை பொய்யென மறுக்கின்ற துர்பாக்கியவனுக்காக கொழுந்து விட்டெறியும் நரகம் காத்து கொண்டிருக்கிறது. மிக்க துர்பாக்கியவனை தவிர வேறு எவனும் அதில் புக மாட்டான். அவன் எத்தகையவன் என்றால் நம் வசனங்களையும் பொய்யாக்கி புறக்கணிச்சான் அல்லாஹ் இதில் சொல்கிறான். அடுத்த வசனம்,
وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِنْ نِعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى.
ஆனால் அல்லாஹ்வுக்கு அதிகம் அஞ்சிக் கொண்டவர் அந்நரகத்திற்கு தொலைவிலாக்கப்படுவார். அவர் எத்தகையர் என்றால் பாவத்திலிருந்து தம்மை தூய்மைப்படுத்தியவராக தம் பொருளை இறைவன் பாதையில் கொடுக்கிறார். மேலும் மனிதர்களில் அவர் கைமாறு செய்யக்கூடியவராக எவருடைய நன்றியும் அவர் மீது கடமை இல்லாதிருந்தோ மிக்க மேலான தம் இறைவனின் திருப்பொருத்தத்தை நாடியே தவிர அவர் தானம் கொடுக்கிறார். வெகு விரைவிலே அத்தகையவர் அல்லாஹ் அருட்கொடையால் அவர் திருப்தி பெறுவார். இதில் அல்லாஹ் என்ன சொன்னால், சுயநலம் சிறிதும் இன்றி தன் இறைவனின் ஓப்பை மட்டுமே நாடி நல்ல வழியில் தன் செல்வத்தில் செலவு செய்யும் இரையச்சமுடையவன் குறித்து அவனது இறைவன் திருப்தி அடைவான். அவன் மகிழும் அளவிற்கு அல்லாஹ் வந்து அவனுக்கு வழங்குவான் அல்லாஹ் வந்து சொல்கிறான்.
யா அல்லாஹ், நாங்களும் உன்னுடைய திருப்பொருத்தத்தை நாடியே ஒவ்வொரு அமலும் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும்டா அல்லாஹ். உன் வழியில் அதிக அதிகம் தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும்டா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய அருட்கொடை எங்களுக்கு அதிக அதிகம் தருவாயாக. ஆமீன்.